மரநாய்கள் பற்றி சில தகவல்களை பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். தென்னை மரங்களில் தொங்கக்கூடிய இளநீர்களை தாவி பிடித்து கூரிய பல்லால் வந்து ஓட்டை போட்டு குடிக்கக்கூடிய திறமை மிக்கது தான் இந்த மரநாய்கள். அதாவது பார்த்தீங்கன்னா இவை ஒரு தென்னை மரத்தில் இருந்து அடுத்த தென்னை மரம் எட்டு பத்தடி இடைவெளி இருந்தாலும் கூட சுலபமாக தாவி செல்லக்கூடிய திறமை வாய்ந்ததாம். அதாவது கூச்ச சுபாவம் கொண்டவை. அதே போல வந்து மோப்பம் பிடிக்கும் திறமையும் வந்து அதிகம்னு சொல்லப்படுகிறது. இரவு நேரங்களில் பார்த்தீங்கன்னா வலம் வரும் இவை வந்து ஊனுண்ணி விலங்கு வகையை வந்து சார்ந்ததாம். இதன் கண்கள் பார்த்தீங்கன்னா அகலமாகவும் வட்ட வடிவிலும் பெரிதாகவும் இருக்குமாம். பார்வை திறன் அதிகம் கொண்டதுன்னு சொல்லப்படுகிறது. காதுகள் சற்று நீண்டும் பெரிதாகவும் வந்து தோற்றம் அளிக்குமாம். மற்றது நீண்ட மெலிந்த உடல் அமைப்பு வந்து கொண்டதாகவும் காணப்படும். எடை பார்த்தீங்கன்னா சுமார் ஐந்து கிலோ வரையில வந்து இருக்கும். நீளம் சுமார் ஐம்பத்தி நாலு சென்டிமீட்டர் வந்து இருக்குமாம். அனைத்து உண்ணி விலங்குகளான இவை வந்து சதைப்பற்றுள்ள சிறிய விதைகள் உள்ள பழங்களையும் உண்ணுமாம். இவைகளில் வந்து மூன்று வகைகள் இருக்கிறதாம். அவை வந்து நிலாவால், குடைவால், மற்றது வந்து மிக சிறிய வால் மரநாய்கள் என்று கூறப்படுகிறது. தெற்கு மற்றது வந்து தென்கிழக்காசிய நாடுகள்ல அதிகம் வசிக்கிறதாம். வட அமெரிக்காவிலேயே மரநாய்கள் வந்து காணப்படுகிறதாம். மற்றது எட்டு முதல் எட்டு குட்டிகள் போடும் குட்டிகளை வந்து பத்திரமாக வந்து பாதுகாக்குமாம். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா கணக்கெடுப்பின் படி வந்து மரநாய்கள் அழிந்து வரும் விலங்குகளின் வந்து பட்டியலில் இடம்பெற்றுள்ளதாம். இன்றைய கிறிஸ்டியில் வந்து நாங்கள் பார்த்திருந்த விஷயம் பார்த்தீங்கன்னா மரநாய்களை பற்றி. இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.